மே மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. கருணையின் வடிவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அம்மா மரியே, உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு உன் மகன் வழியாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அம்மா, இந்த நாட்கள் முழுவதும் நீரே எங்களோடு கூடவே இருந்து எங்களை முழுவதுமாக ஆசீர்வதித்து எல்லா தேவைகளையும் சந்திக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு கடந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை தந்து இந்த அதிகாலையிலே உம் பாதம் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் அவர்களுடைய பிள்ளைகளை நிறைவாக நீர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காகவும் அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காண்பதற்காகவும் நீர் எல்லா செய்கின்ற ஒவ்வொரு அனுகிரகங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, நீரே எங்களுக்கு எப்போதும் துணையாக நிற்கின்றீர் என்பதை நாங்கள் உண்மையாக உறுதியாக நம்புகின்றோம். நீர் இல்லாவிட்டால் தகப்பனே எங்களுக்கு வேறு யார் இருக்கின்றார்? நீரே எங்களுக்கு தஞ்சமுமாக எங்களுக்கு அடைக்கலமுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரிக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கொடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். இந்த நாளில் தகப்பனே, உம் பாதத்தில் நாங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் இயேசுவே நீரை தொட்டு குணப்படுத்துவதற்காக நன்றி இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். குழந்தை செல்வத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, யாரெல்லாம் உங்களிடத்தில் எல்லா தேவைகளையும் பெற்று கொண்டார்களோ ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்கு முழு மனதோடு நாங்கள் ஒவ்வொருவரும் நமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவதிப்படுகின்ற மக்களை பார்த்து தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு நல்ல தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு வீட்டாரையும் நீரை ஆசீர்வதித்து அந்த வீட்டில் நல்ல ஒரு வீடு கட்ட அமைப்பதற்கு நீரே உதவி செய்தருளும் இயேசுவே.
படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் தகப்பனே ஞானத்தில் வளரும்படியாக நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே இந்த இளமையான வயதிலே உம்மை நாடுவதற்கும் உம்மை பற்றி அவர்கள் மேலும் அறிந்து கொள்வதற்கான தேவையான அந்த அறிவையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் செய்கின்ற தொழிலை ஆசிர்வதியும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு நீரே உறுதுணையாக நிற்பீராக. பெற்றோர்கள், பெரியவர்கள், முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. இந்த வயதான காலத்தில் அவர்கள் ஆண்டவரே அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களை நினைத்தும் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இவ்வளவு காலமாக நீர் அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை ஆசிர்வதித்து மென்மேலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை ஆண்டவரே நீரே வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இறுதி காலத்தில் தகப்பனே தேவனோடு இணைந்திருக்கும்படியாக இயேசுவே அவர்களுக்கு நீரே துணையாக நிற்பீராக. அப்பா, ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்பட்டு துன்புறுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தி மீண்டும் அவர்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே இந்த நாளை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.